First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேரளாவில் பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நர்ஸு, அந்த நர்ஸுக்கு வந்து வர 16ஆம் தேதி ஏமனில் தூக்கு தண்டனை, மரண தண்டனை விதிக்க போகிறாங்க. அது எப்படி தூக்கு தண்டனையாக கொடுக்க போகிறாங்களா, சுட்டு கொல்ல போகிறாங்களா, இல்லை எப்படி கொல்ல போகிறாங்கன்னு தெரில. மரண தண்டனை உறுதியாயிருச்சு. இது வந்து போன வருஷமே நம்ம போட்டிருந்தோம், அந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கும் போதே போட்டிருந்தோம். ஸோ இப்போ வந்து நாள் குறிக்கப்பட்டு விட்டது, நேரம் நெருங்கி விட்டது. வருகிற 16ஆம் தேதி அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட போகிறது. இதனால் இந்தியா வெளியுறவுத்துறையும் கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கு. இது என்ன, எதனால இது லேடிக்கு மரண தண்டனை கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பல மீடியாக்களில் வேறு மாதிரியா, ஐயோ ஒரு இந்திய பெண் அவரை மீட்க வேண்டும், இந்திய பெண்ணை வந்து வழக்காடி எப்படியாவது ஏமன்லேருந்து மீட்டு கொண்டு வர வேண்டும், அவர்கள் மரண தண்டனையிலிருந்து மீட்க வேண்டும் சொல்லி ஹியூமன் கேட்டில்ஸோட மண்டையை கழுவுறதுக்காக வெளியுறவுத்துறையும் சில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி என்னென்னா, அங்கே கேரளா ஃபுல்லாகவும் ஒரு கேரளா பெண்மணிக்கு அங்கே தூக்கா, அவரை உயிருடன் மீட்டு வர வேண்டும்னாங்க. எதுக்காக ஏன் மீட்கிறீங்க? ஏன்னா அவர் கொடூரமான கொலையை செய்து விட்டு அங்கே மாட்டியிருக்கா அந்த ஏமனில் அப்படின்றது தான் வழக்கு. அந்த வழக்கு என்னாச்சு, எதுக்காக கொடூரமாக கொலை செஞ்சால், யாரை கொலை செஞ்சால், அவர் எதுக்கு மீட்க பார்க்குறாங்க, இதில் பின்னணியில் என்னென்ன இருக்குது, எவ்வளோ வசூலை போட்டிருக்காங்க அப்படின்றதான் நம்ம பாணியில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எப்போவுமே வந்து என்ன நடக்குதுன்றது பின்னணியில் உண்மை என்ன இருக்குது, நம்ம இந்தியன்றதுக்காகவோ ஒரு கொலைகாரனை நம்ம இந்தியன் கோர்ட் விட்டுருமா, இந்திய போலீஸ் விட்டுருமா, ஐயோ இந்தியர் ஒருத்தர் இந்தியரே கொலை பண்ணிட்டாரு, ஐயோ விட்டுருங்க பாவம் அப்படின்னு விட முடியுமா? அப்போ இன்னொரு நாட்டில் போய் ஒருத்தர் அந்த நாட்டை சேர்ந்தவனா விஷ ஊசியை போட்டு, அதை தான் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ இப்போ என்னென்னா, நிமிஷா பிரியா அப்படின்ற ஒருத்தி வந்து பாலக்காடை சேர்ந்த ஒரு மலையாள பெண்ணு வந்து நர்சிங் படிச்சிருக்கா. நர்சிங் படிச்சுட்டு ஏமன் ஓமன்னு ரெண்டு நாடு இருக்குல்ல, இப்போ தான் ஏமன் வந்து பரபரப்பாக இருக்குது. காரணம் வந்து ஹவுதிகள் கட்டுப்பாட்டில் இருக்குது. இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்தினதை, அமெரிக்கா கப்பல் மேலே தாக்குதல் பண்ண ஹவுதிஸ்னால ஏமன் இப்போ பரபரப்பாக பேசப்படுறதில்ல. இந்த ஏமனில் 2011 வேலைக்கு போயிருக்கா அந்த நிமிஷா பிரியா. அப்போது வந்து இந்த நிமிஷா பிரியாவுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுது. கல்யாணம் ஆனோடனே வந்து டோமி தாமஸ் அப்படின்றவரை கல்யாணம் பண்ணுறாரு. இப்போ அவன் கல்யாணம் பண்ணிவிட்டு அந்த டோமி தாமஸையும் கூட்டிகிட்டே அங்கே போகிறாப்புல. போனால் அங்கே இவருக்கு வந்து ஒரு பெண் குழந்தை இருக்குது. ஸோ விசா பிரச்சனை காரணமாகவும் வருமானம் பத்தலை அப்படின்றதுக்காக புருஷனையும் மகளையும் வந்து அந்த நிமிஷா பிரியா என்ன பண்ணுறாப்புல, கேரளாக்கே, பாலக்காடு அவங்க சொந்த ஊர், பாலக்காட்டுக்கே அனுப்பிடுறாரு. சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி கீழே தான் அனுப்பிடுறாங்க. இவர் இங்கே இருக்கார், திருப்பி விசா கிடைக்கல, அங்கே போனால் வருமானம் பத்தலை அப்படிங்கிறதுனால அந்த நிமிஷா பிரியா வந்து டாக்டர்லாம் கிடையாது, நர்ஸு. ஸோ இப்போ ஏமனில் சண்டை நடக்குது, சவுதிக்கு இடையில இப்போ போர்கள் நடக்கும்போது என்னென்னா, கட்டுக்கட்டுறதுக்கு ஒரு ஆள் இருந்தாலும் அவங்களுக்கு பெருசு இல்லை, டாக்டர் இல்லாத நேரத்தில் சரி வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரி ஒன்று வச்சோம் அப்படின்னா, இந்த அடிபட்டு வரவனு காயம் போட்டோம்னா ஏதோ 100 200 500 வாங்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஸோ ஏதோ நம்ம வந்து ஒரு நர்ஸாக ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் வேலை பார்க்குறதுல கிடைக்கக்கூடிய சம்பளத்தை விட தனிப்பட்ட முறையில் நம்ம ஒரு கிளினிக் மாதிரி வச்சுட்டு ஒரு நர்ஸ் என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதை செஞ்சோம்னா நமக்கு பெரிய அளவுக்கு வருமானம் வரும்னு பேராசை வருது. ஸோ அப்போ இந்த நிமிஷா என்ன பண்ணுறா அப்படின்னா, அங்கே உள்ள ஏமனோட சட்டப்படி பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள ஒருத்தனை பார்ட்னராக சேர்த்துக்கிட்டு தான் ஒரு வெளிநாட்டுக்காரர்கள் அங்கே ஒரு தொழில் பண்ண முடியும், இல்லைன்னா வேலை பார்க்கலாம். ஸோ அப்போ இவன் என்ன பண்ணுறா, என்ன பண்ணணும், ஏன்னா இன்னொரு பெண்ணை இணைத்து கொண்டோ இல்லை ஏதாவது ஒன்று லீகலாகவும் கரெக்டாக பண்ணணும். உடனே இவன் என்ன பண்ணுறா, ஒருத்தனை அங்கே கல்யாணம் பண்ணிடுறான். ஏன்னா அவன் யார் அப்படின்னா அப்துல் மஹதி அப்படின்ற அப்துல் மஹதி அப்படின்றவனை கல்யாணம் பண்ணுறான். அவன் வந்து ஒரு ஆதிவாசி, அங்கே உள்ள ஆதிவாசி பரம்பரையை சேர்ந்த ஒருத்தனை ஏமாற்றி கல்யாணம் பண்ணி நம்ம ரெண்டு பேரும் பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம், ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சோன்னா வருமானம் வரும், உனக்கு இவ்வளோ சார் தரேன், நீ சும்மா உனக்கு தொழில் தரலைன்னா கூட பார்ட்னராக இருந்தேன்னா கடைசியில் என்ன பண்ணுறான்னா அந்த அளவுக்கு பேச்சுவார்த்தை நடத்துகிறதோ பேசுகிறதோ ஒரு தொழில் பண்ணுறதோ தப்பு கிடையாது. ஆணோ பெண்ணோ யார் வேணாலும் பண்ணலாம். இவன் என்ன பண்ணுறா, அவனை வந்து வலையில் தன்னுடைய வலையில் விழுக வச்சு யாருக்கும் தெரியாமல் கேரளாவில் யாருக்குமே சொல்லாமல் என்ன பண்ணுறான்னா அவனை திருமணம் செய்துக்கிறான். திருமணம் செய்து மனைவி ஆகி விட்டோம்னா இன்னும் பல சலுகைகள் வருன்றதுக்காக அவனை ரகசியமாக முஸ்லீம் முறைப்படி இங்கே உள்ள புருஷன் கிறிஸ்டின், அங்கே போய் ஒரு முஸ்லீமை கல்யாணம் பண்ணுறான். கல்யாணம் இவன் வந்து இந்து, சாரி இவ வந்து இவளும் கிறிஸ்டின் தான், இந்துவாக இருந்து கிறிஸ்டினாக கன்வெர்ட் ஆனவன். அவள் இந்த டோமி தாமஸை கல்யாணம் பண்ணிட்டு எவன்ட்டு சொல்லிட்டு பண்ணாலாம் சொல்லாமல் பண்ணாலாம் தெரியல, ஏற்கனவே ஒரு பிள்ளை வேறு இருக்கா. அங்கே போய் இந்த மஹதின்றவனை கல்யாணம் பண்ணுறான். கல்யாணம் பண்ணிட்டு என்ன பண்ணுறா, இப்படி போயிட்டு இருக்கும்போது 2015 வாக்கில் இவன் இப்போ இந்த வழக்கில் தான் அதெல்லாம் தெரியுது. 2015 இவனை போட்டு தெளிகிறான். யாரை, இந்த மஹதின்றவன் ஓவர் மயக்கத்தில் இருக்கான். அவனை வந்து கொன்று தண்ணி தொட்டிக்குள்ளே வெட்டி, நம்ம இதை தான் சொல்கிறோம், இந்தியனாக இருக்கட்டும் தமிழனாக இருக்கட்டும் நம்ம பக்கத்து வீட்டுக்காரனாக இருக்கட்டும் நம்ம சொந்தக்காரனாக இருக்கட்டும், இன்னொரு நாட்டில் போய் பணத்திற்காக தான் தப்பிப்பதற்காக எதுக்கோ ஒன்று கொடூரமான கொலையை செய்தவர் எப்படி ஒரு இந்தியன்னா திருடன்னு இந்தியன் தான், பிட்பாக்கெட் அந்த புழல் சிறையில் இருக்கவன் பூரா இந்தியன் தான். ஆனால் பாகிஸ்தான்காரன் ஆப்கானிஸ்தான்காரனுமா இங்கே வந்து செயினை தாலி அறுத்துட்டு ஜெயிலில் இருக்கான், அவனும் இந்தியன் தான் தமிழன் தான். ஏன்னா இந்தியனாக இருக்கட்டும் தமிழனாக இருக்கட்டும் முஸ்லீமாக இருக்கட்டும் கிறிஸ்டினாக இருக்கட்டும் எவனா வேணாலும் இந்துவாக இருக்கட்டும் எவனா வேணாலும் இருக்கட்டும், திருடன் திருடன் தான், கொள்ளைக்காரன் கொள்ளைக்காரன் தான், கொலகாரன் கொலகாரன் தான். ஸோ இந்தியனாக இருந்தால் இந்திய பெண்ணாக இருந்தால் நீங்கள் எந்த நாட்டில் வேணாலும் போய் அவன் ஊருக்காரனை கொல்லுவ. அதுவும் அதாவது ஏதோ மயக்க ஊசி போட்டு அவன்கிட்ட அந்த பாஸ்போர்ட்டு வழக்கில் என்ன வருது அப்படின்னு பார்த்தா, இவன் பாஸ்போர்ட்டை அவன் வாங்கி முடக்கி வச்சுட்டானா அந்த பாஸ்போர்ட்டை இவளால் மீட்க முடியலையா, அதனால அவனுக்கு மயக்க ஊசி போட்டு மயங்க வச்சு இந்த பாஸ்போர்ட்டை எடுக்கலான்னு பார்த்தாலாம் அதுக்குள்ளே ஓவர் டோஸ் ஆகி செத்து போயிட்டானா. செத்த உடனே இவன் துண்டு துண்டாக வெட்டி போட்ட எப்படியாது? சரி, இது வரைக்கும் வச்சுக்கலாம். ஒரு பெண்ணு உண்மையிலேயே அங்கே அவன் கொடூரனே வச்சுக்குவான், அந்த பாய் அங்கே உள்ளவன் ஏமன். சரி, அவனுக்கு ஒரு மயக்க ஊசியை லைட்டாக போட்டு அவன் தூங்க விட்டு பாஸ்போர்ட் எடுத்து ஓடி வந்திருந்தேன்னா பரவாயில்ல. ஏன்னா அவனை துண்டு துண்டாக வெட்டி போட்ட அப்படின்னா அப்போ நீ எவ்வளோ பெரிய கொடூரமான ஆள், பணத்திற்காகவும் சொற்பம் என்ன ஒரு 25,000 ரூபா 50,000 ரூபா கூட கிடைக்கும் மாதம், இதுக்காக அந்த ஊர்க்காரனை கல்யாணம் வேற பண்ணி திருட்டுத்தனமாக ஊர்க்காரனுக்கு தெரியாமல் அவனை வந்து கொலை வேற பண்ணியிருக்க அப்படின்னா எப்படி நீ அப்பாவியாக இருக்க முடியும்? இன்னும் இந்த இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டியில் சில வழக்கறிஞர்கள்லாம் போய் வாதாடி இருக்காங்க ஏமன் கவர்மெண்ட்டில், ஏமனில் லோயர் கோர்ட்டில் வாதாடி அந்த அவங்க வந்து மரண தண்டனை கொடுத்துட்டாங்க. அப்பீலுக்கு போகிறாங்க. அப்பீலுக்கு போகும்போது தான் தங்களுடைய வாதத்தை எடுத்து வைக்கிறாங்க. என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, இவ அப்பாவியா, ஒரு அப்பாவி பெண், அவள் வந்து பார்ட்னராக தான் அவனோட சேர்ந்தா, ஏன்னா இந்த நாட்டு சட்டப்படி இது பண்ணுன்றக்காக கல்யாணம் பண்ணிட்டாங்க ரகசியமாக, இது ஒரு தப்பா? ஏன்னா சரி, அவன் வந்து பாஸ்போர்ட்டை பிடிங்கி வச்சுட்டு இந்த பெண்ணை ரொம்ப டார்ச்சர் பண்ணான், துப்பாக்கியை காட்டிலாம் மிரட்டினான். அதனால இந்த பெண் என்ன பண்ணா, அந்த பாஸ்போர்ட்டை மீட்பதற்காக அவனுக்கு வந்து இது போடுறாளாம், மயக்க ஊசி போட்டான், அது டோஸ் ஓவர் ஆகி அவர் செத்துட்டாரு, எனவே இந்த பெண்ணும் அப்பாவி தான் விடணுமா? சரி, அது வரைக்கும் ஓகே. எதுக்கு துண்டு துண்டமாக வெட்டுற அளவுக்கு நீ எவ்வளோ கொடூரமான ஒரு மனிதனை, ஒரு பிணத்தை கூட வச்சுங்க, துண்டம் துண்டமாக ஒரு பெண் தனியாக இருந்து கத்தியை வாங்கி வெட்டுறான்னா அவள் எவ்வளோ கொடூரமான பெண்ணாக இருப்பா. இவளை மீட்கிறதுக்கு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் போகுதுன்றது நமக்கு பெரிய கேவலம் தான். என்ன இந்தியனை மீட்கிறீங்கன்னா, இந்த இந்திய தேசத்திற்காக தியாகம் செய்து விட்டு அங்கே அங்கே வந்து ஏமன் தீவிரவாதி பிடிச்சி வச்சுட்டா மீட்கிறீங்கன்னா பரவாயில்ல. இல்லை கேரளாவுக்காக தியாகம் பண்ணுறதுக்கு கேரளாவுக்கு சம்பாரிச்சு கொடுத்துருக்காரு, கேரளா நலனுக்காக உழைத்த ஒரு பெண்மணி ஒரு போராட்டத்தின் வாயிலாக அவரை அரசியல் கைதியாக பிடிச்சி வச்சுருக்காங்க, அவரை கேரளா மக்கள்லாம் காசு கொடுத்து மீட்கிறாங்கன்னா பரவாயில்ல. ஒரு கொலைகாரி என்ன அங்கே போய் உட்காந்துக்கிட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணி எல்லா என்னென்ன ஃப்ராடு வேலை பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணியிருக்கா. அவளை என்ன ஏன் மீட்கிறீங்க? அவன் என்ன மலையாளின்னு உங்களுக்கு பொத்துக்கிட்டு வடியுது? என்ன இந்தியன்ற பாசம் உங்களுக்கு பொத்து வடியுது? இந்தியாவில் எல்லாருமே இதில் வந்து இன்னொரு பேச என்னென்னா, இவ பேரை சொல்லி இவளை மீட்கு படை இன்டர்நேஷ்னல் ஆனால் உள்ள அளவில் ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சிருக்காங்க, இன்டர்நேஷ்னல் நிமிஷா பிரியா ஆக்ஷன் கமிட்டியா. இவங்க வந்து ஊர் பூரா வசூலை போட்டிருக்காங்க. வசூலை போட்டு என்னென்னா, பிளட் மணின்னு ஒன்று இருக்குது. இது முஸ்லீம் நாடுகளில் ஒரு பெரிய சில நாடுகளில் இருக்கக்கூடிய இது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒருத்தரை ஒரு குடும்பத்தில் கொன்னுட்டீங்க, அவங்க குடும்பம் உங்களுக்கு அவங்க மனைவியோ தாயோ மன்னிப்பு வழங்கி சரி இவரை விட்டுறலாம் அப்படின்னா அதுக்கு ஒரு தொகையை கொடுப்பாங்க. அந்த குடும்ப நலனுக்காக கொடுத்துட்டு தெரியாமல் பண்ணிட்டாருன்னு அந்த குடும்பம் மன்னித்து விட்டால் அது நீதிமன்றத்தில் வந்து சொல்லிட்டா நீதிமன்றம் இந்த மரண தண்டனையை ரத்து செய்துவிடும், பணத்தை கொடுத்து தப்பிச்சிடலாம். இப்படி ஒரு ஓட்டம் இருக்குது. இதுக்காக உலகம் பூரா வசூல் போட்டிருக்காங்க. இந்த நிமிஷா பிரியாக்காக எவ்வளோ தெரியுமா, $10 மில்லியன் தரேன்னு சொல்லி அந்த ஆதிவாசி அந்த இவன் இருக்கானே அப்துல் மஹதி, அவன் குடும்பத்தில் போய் பேசியிருக்காங்க. இப்போ $1 மில்லியன் தரேன். $1 மில்லியன் நம்ம காசுக்கு 8.5 கோடியிலேருந்து 9 கோடி ரூபா வரைக்கும் வரும் டிரான்ஸ்ஃபர் மேடாக சேர்த்து. இவளை காப்பாற்றுறதுக்கு எவன் வேணா லூசு பயலுக்கு அவன் காசை கொடுத்துருக்கான் பாரு. இது கஷ்டப்படுற ஃபேமிலி, படித்து விட்டு மேல் படிப்புக்கு வழி இல்லாமல் இருப்பவர்கள், உணவுக்கு வழி இல்லாமல் இருப்பவர்கள், வெளிநாட்டில் சென்று சிக்கி கொண்ட மலையாளிகள், வெளிநாட்டில் கொண்டு மரணம் அடைந்து அந்த உடலை மீட்க முடியாமல் 4-5 லட்ச ரூபா எல்லாம் இருக்கக்கூடிய மலையாளிகளுக்கு இந்த 8 கோடியை செலவு பண்ணுறதா ஒரு 100 1000 குடும்பத்தை வாழ வச்சிருக்கலாம். இந்த கொலகாரிக்கு போய் இவங்க வசூலை போட்டு வச்சுட்டு இதை ஒரு பெரிய ஹியூமன் கேட்டல்ஸ் மண்டையை கலக்கிறதுக்கு கேரளாவில் உள்ள பாஜகவும் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸை வச்சு இது பண்ணி அந்த பெண்ணை மீட்டுட்டோம்னு சொல்லி ஒரு சீனை கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஹியூமன் கேட்டல்ஸ் ஏமாத்துறதுக்காக.
இந்த மாதிரி கொடூரங்கள் வேறு எந்த நாட்டையும் நடக்காது, இங்கே தான் நடக்கும். ஸோ நிச்சயமாக ஏமன் அரசு விடாதுன்னு நினைப்பா இன்னொரு 16ஆம் தேதிக்குள்ளே அவருக்கு தூக்கு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெருங்கி கொண்டிருக்க நாள் நேற்று இன்றோ நாளையோ நெருங்கி கொண்டிருக்கிறது. என்ன நடக்குன்னு பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.